ஏம்மா, வீட்டுக்குள்ளே யாரு? யாராக இருந்தாலும் வெளியே வாங்கம்மா. யார் இருக்கீங்களா?
என்னையா எங்கள் வீட்டுக்குள்ளே வந்து யாரா இருக்கீங்களா யாரா இருக்கீங்களான்னு கத்திக்கிட்டு இருக்கிறீங்க, என்ன வேணும்?
என்னது உங்கள் வீடா? இது இனிமேல் என் வீடு. உங்கள் பொட்டி படுக்கையெல்லாம் எடுத்துட்டு வெளியே கிளம்புங்க போங்க.
நாங்கள் எதுக்கு கிளம்பணும்? நீங்கள் யார் முத எங்கள் வீட்டுக்குள்ளே வந்து கத்திட்டு இருக்கீங்க? நீங்கள் முத எங்கள் வீட்டை விட்டு வெளியே போங்க. எங்கள் வீட்டுக்குள்ளே வந்துட்டு அதிகாரம் வேற பண்ணுறீங்களா? முத வெளியே போங்க, இல்லைன்னா கழுத்தை பிடிச்சி நான் வெளியே தள்ள வேண்டியது இருக்கும். போகிறீங்களா இல்லையா?
ஏம்மா, இன்னும் கொஞ்ச நேரம் தான் தரேன், அதுக்குள்ளே எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிருங்க. அப்படி இல்லை நானே உங்கள் எல்லாத்தையும் பிடிச்சி வெளியே தள்ளிடுவேன்.
இருப்பா, என் பையனை கூப்பிடுறேன், எதா இருந்தாலும் என் பையன்கிட்ட பேசிக்க. ஏ ரவி, ஏ ரவி, வெளியே வாடா. ரவி, இந்த ஆள் அப்பா வந்து நம்ம எல்லாத்தையும் வெளியே போங்க வெளியே போங்கன்னே சொல்றியா, என்னன்னு கொஞ்சம் கேளு.
என்ன சார், யார் நீங்க? எதுக்கு எங்களை வெளியே போக சொல்லிட்டு இருக்கீங்க? என்ன சார்?
தம்பி, இந்த வீட்டை நீங்கள் அஸ்வின் ஒரு பையனுக்கு எழுதி வச்சிங்க தானே? அந்த பையன் இப்போ வெளிநாடு போகிறான்னு என்கிட்ட விற்றுட்டு போயிட்டாங்க. இப்போ நான் தான் இந்த வீட்டை வாங்கியிருக்கேன், அதனால எனக்கு தானே சொந்தம். நான் இந்த வீட்டெல்லாம் வாஷ் பண்ணி பெயிண்ட் அடித்து வாடகைக்கு விடணும். அதனால நீங்கள்லாம் வெளியே போய்க்கங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
மா, என்ன காரியமா பண்ணிருக்கீங்க? யார் அவன் பேருக்கு இந்த வீட்டை எழுதி கொடுத்தது? என்னோட சொத்தாச்சு இந்த வீடு.
ஐயோ ரவி, உனக்கு தெரியாம நான் தான் ரவி எழுதி வச்சேன் அவனுக்கு. பிரியா நல்லா இருக்கணும் தான்ப்பா எழுதி வச்சேன். ஆனால் அவன் இவ்வளவு ஃப்ராடு பண்ணுவான்னு எனக்கு தெரியாதே.
மா, என்ன பைத்தியக்காரத்தனமா பண்ணிருக்கீங்க? நான் ஆரம்பத்திலே சொன்னேன் இல்லம்மா.
தம்பி, உங்கள் கதையெல்லாம் வெளியே போய் பேசிக்கோங்க. எனக்கு இப்போ வீடை காலி பண்ணி தர முடியுமா முடியாதா? அப்படி முடியாதுன்னா சொல்லிடுங்க, நான் லீகலாக பார்த்துக்கிறேன். எதாக இருந்தாலும் கேஸ் போட்டே உங்களை வெளியே தள்ளிடுறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லையா, நாங்களே இப்ப கிளம்பிடுறோம்யா. அம்மா, எல்லாத்தையும் எடுத்துட்டு வெளியே வாங்கம்மா. உங்களால நடுத்தெருவுல தான் நான் வந்து நிக்க போறேன். வெளியே வாங்க.
அண்ணே மன்னிச்சிருண்ணே, நான் அவனை நம்பி தேவையில்லாமல் வீட்டை வேற இழந்துட்டோமே. இப்போ நான் நல்ல பையன் நினச்சி தானே பேசுனேன், அவன் இப்படி இருப்பான்னு எனக்கு தெரியாதுனே. உன்னை இப்படி கொண்டு வந்து நிப்பாட்டிட்டேனே, என்னை மன்னிச்சிருனே. இனிமேல் இந்த தப்பை பண்ண மாட்டேனே, ப்ளீஸ்னே.
இதுக்கு மேல நீ மன்னிப்பு கேட்டு ஒரு பிரயோஜனமும் இல்ல. நடுத்தெருவுல நிக்கிறமே நம்ம மூணு பேர் எங்க போய் இன்னைக்கு தங்குறது? நீயே யோசிச்சு சொல்லு பிரியா. நான் அப்பவே சொன்னேன்ல, கேட்டீங்களா? ஒருத்தனை மூஞ்சிய பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம், அவன் சரியான பொறுக்கின்னு நான் சொன்னேன்ல. இப்ப அவன் எங்க வந்து நிக்க வச்சிருக்கான்னு பாத்தீங்கல்ல? உங்களாலதான் எல்லாமே.